மட்டக்களப்பில் ருமேனியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வேலை பெற்று தருவதாக கூறி பன்னிரண்டு பேரிடம் பண மோசடியில் ஈடுபட்ட நபர் இன்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். மூதூரைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய நபரே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் பதினாறு லட்சம் ரூபாய் வீதம் பன்னிரண்டு பேரிடம் ஒரு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என்று வந்து கோவாலப்பிள்ளை பேராமுதன். நான் வந்து கொண்டையங்கேணி வாழைச்சேனை சொந்த இடம். நான் எஃப்எஸ் குளோபல் இந்த ஏஜென்சியில் போலாந்து போகிறதுக்காக வீசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பதாக. அவங்க வீசாவுக்கு இலங்கையில் எம்பசி இல்லைன்னு சொல்லி துபாய்க்கு அனுப்பி துபாயிலேருந்து அனுப்புறதா சொல்லி என்ன துபாயில் கொண்டு போய் எட்டு மாதம் போட்டிருந்தாங்க. எட்டு மாதத்துலேயே நான் அஞ்சு மாதம் வேலை செஞ்சிருந்தேன். வேலை செஞ்ச சம்பளத்தை நான் வாங்கி வச்சிருந்தவங்க சாப்பாட்டு கூட எங்கள் வீட்டில் இருந்த காசுல அனுப்பி அப்படி ஒரு பிரச்சனை நடந்ததில்லை. நான் வந்து உடனடியாக ஸ்ரீலங்கா வேலைவாய்ப்பு பணியகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணினதும் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலுமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். டிரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே அவங்க உடனே ஆக்ஷன் எடுத்து இன்றைய இன்றைய தினம் இலங்கை வெளி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் மற்றும் காட்டுக்கு வந்த அதாவது எஸ்எல் எஸ்எஃப்இ இவங்களும் வந்து இன்றைக்கு உடனடியாக அதிரடியாக அவ்வளோ ஏஜென்சியில் இருந்து அவ்வளோ பிடிச்சி இன்றைக்கி அவங்களோட ஆஃபீஸையும் முற்று ஆஃபீஸையும் ஃபுல்லாக பூட்டி உள்ளாங்க. நான் வந்து மெக்கானிக் வேலை தான் செஞ்சேன். நான் மெக்கானிக் வேலை தான் செஞ்சேன். நான் வாகனம் திருத்தின வேலை. அப்போ நான் அந்த டைமில் இவங்க இதை ஃபேஸ்புக்கில் பார்த்து இவங்க ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க, இப்படி போலாந்து போகிறது வீசா இருக்குன்னு சொல்லி இவங்க மோ மோனூரோட தான் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து தான் நான் போ வலிக்கிட்டது. அப்போ பார்த்து கொடுத்தேன்னா போய் எட்டு மாதம் போட்டாலையும் சம்பளம் இல்லை, இங்கே வந்து எனக்கு வேலையும் இல்லை. இதனால் நான் ஒரு குறிப்பிட்ட பதினஞ்சு நாளுக்கு முன்னே தற்கொலை முயற்சி கூட மேற்கொண்டேன். நான் அதே உடனடியாக நான் ஜனாதிபதிக்கு திரும்பி அறிவிச்சு இப்படி ஒரு பிரச்சனை நான் உடனடியாக வந்தவங்க. இதுக்கு இலங்கை ஜனாதிபதிக்கும் அதே ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கும் ஸ்ரீலங்கா வெளி இலங்கை வெளிநாட்டு வேலை பணியகத்துக்கும் நன்றி சொன்னேன். கூட நாங்கள் வெளிநாடு போய் உழைக்கணும் வேண்டி தான் நாங்கள் இதுக்கு முயற்சி செஞ்சோம். ஒரு சட்ட இதுக்குள்ள இயங்கின ஒரு ஏஜென்சி சொல்லி இவங்களை நம்பி வந்தது. இப்போ அங்கேருந்து போய் வந்த பிறகு இந்த பொருளாதாரத்தையும் சரியான பிரச்சனை, வேறு தொழிலும் இல்லை, இதால் இந்த குடும்பத்திலையும் சரியான சிக்கல். இப்படியான ஏ பொய்யான ஏஜென்சிகளை நம்பி யாரையுமே வராதிங்க. முதல்ல இலங்கை வெளிநாட்டு வேலை பணியகத்தில் போய் கேளுங்க, இவங்க ரெஜிஸ்டரான ஏஜென்சி, இதில் உண்மையாக அவங்க மற்றவர்கள் அனுப்புகிறாங்கன்றதெல்லாம் தீர விசாரித்து கட்டாயம் எல்லாரும் போங்க. இப்படி கொடுத்து கொடுத்து ஏமாறாதீங்க. அப்படி ஏமாந்ததால எங்களுக்கு வந்த பிரச்சனை இது. இதால் எங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் சிக்கல், வீட்டு நாட் வீட்லேயும் சரியான பிரச்சனைக்குள்ளாம் இருக்கும். என்ன செய்ய அவங்கள வந்து இன்னைக்கு பிடிச்சதால ஒரு நல்ல ஒரு தீர்வு எங்களை எடுத்து தருவாங்க நம்புகிறோம். இதெல்லாம் பிடிச்சது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு நல்ல தீர்வு எடுத்து தர்றாங்க. காசை எடுத்து தரதுக்கு வழி செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி தான் நான் கொடுத்தது. இவங்களை வந்து சந்திச்சதும் முகநூலூடாக தான் இவங்களை போட்டிருந்தவங்க. அதை பார்த்து தான் வந்தேன். நான் வந்து தான் இவங்களை சந்திச்சு நான் அந்த காசெல்லாம் கொடுத்தது.
கொடுத்துருக்கேன். போலாண்ட் போவேன்னு சொல்லி ஒரு பதினாறு லட்சம் கட்டணம் மாதிரி இவங்கள்ட்ட கொடுத்தேன். அதையும் இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆகுது. ஒரு ஒரு முடிவும் இல்லாததுக்கான காசையும் திருப்பி தர தரக்கும் ஒரு இதையும் எடுக்கலை அவங்க. அப்போ தான் பத்திரமுல பீரோ ஆஃபீஸில் இவங்களை போய் கம்ப்ளைண்ட் ஒன்று செஞ்சேன்.